வணக்கம். மாணிக்க வாசகர் அருளியிருக்கிற திருப்பள்ளி எழுச்சி 24வது பாடல். நான்காவது பாடல் என்றுதான் சரியாக சொல்ல வேண்டும். thiruvempavai 20 பாட்டு, திருப்பள்ளி எழுச்சி இது 4வது பாட்டு. இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால், இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால், துண்ணிய வினைமலர் கையினர் ஒருபால், தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒருபால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால், திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அப்பா கருணை காட்டு. ஏன் எல்லாரும் காத்திருக்கிறாங்க, பலவிதமான மக்கள். இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால், ஒரு பக்கம் வீணை வாசிச்சுக்கிட்டு யாழ்ங்கிற இசைக்கருவியை மீட்டிக்கிட்டு உன்னை போற்றி பாடுறாங்க ஒரு பிரார்த்தனையோட தான். ஏன்னா பிரார்த்தனை பண்ணலைன்னாலும் அவனுக்கு என்ன தேவையோ அதை நீ தருவேங்கிற நம்பிக்கை உண்டு. ஆமா, சில பேர் பிரதோஷத்துல பார்த்தீங்கன்னா நந்திய பெருமான் காதுல போய் சொல்லுவாங்க. அது ஒரு திருப்திக்காக, சைக்கலாஜிக்கல் ஒரு கன்சோலேஷன். சொல்லாட்டியும் கடவுளுக்கு தெரியும், ஆனா சொன்னா ஒரு சந்தோஷம், அவ்வளவு. இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால், ரிக்வேதம், சாமவேதம், யஜுர்வேதம், அதர்வண வேதம், இந்த பில்லி ஏவல் சூனியம் செய்வனையெல்லாம் அதர்வண வேதம். இப்படி பலவிதமான வேதங்களை உச்சரித்து பல வேத விற்பனர்கள் சுற்றி கோயில் வாசலிலே நிற்கிறார்கள். துண்ணிய பிணை மலர் கையினர் ஒருபால், மலரை பிணைச்சு, மலரை பிணைத்து, பிணையல் மாங்க, மாலை ஒரு வகை, பிணையல் ஒரு வகை, அப்படி பிணைச்சு பூக்களை கட்டி கொண்டிருக்கிறார்கள் ஒரு கூட்டத்தார். அவருக்கும் அருள் உண்டு. வேதம் சொல்லுகிறவன் பெரியவன், சாதம் சமைக்கிறவன் சிறியவன்லாம் இல்லை. என்ன நோக்கத்தோடு யாருக்காக? அதான் ஒருத்தர் பெரிய வேத விற்பனர் நரசிம்மரை போற்றி பாடுவாராம். காட்டுல இருந்து அகோபிலத்துல நரசிம்மரை கும்பிட்டுட்டு இருந்திருக்கார். ஒரு சாதாரண பாமர வேடன் வந்திருக்கான். சாமி என்ன பண்றீங்க? இந்த மாதிரி நரசிம்மரை கும்பிடுறேன். யாருப்பா நரசிம்மர்? வேடன் கேட்டிருக்கான். அது வந்து மனுஷனாகவும் இருக்காரு, சிங்கமாகவும் இருப்பார், தலை சிங்கமாக இருக்கும், உடம்பெல்லாம் மனுஷமாக இருக்கும், ஏகப்பட்ட கை இருக்கும், ஆயுதம் இருக்கும், கத்தி, கபடா, தண்டம், வில்லு, சக்கரம் எல்லாம் இருக்கும். அவர் தான் நரசிம்மர். இருப்பாரா? எங்க இருக்காரு? காட்டுக்குள்ளதான் இருக்காரு, போய் தேடு. அனுப்பி விட்டார் இந்த வேத விற்பனர். வேடன் தேடுறான், காலையில இருந்து தேடுறான், கிடைக்கல. ராத்திரி ஆரம்பிக்கிற நேரம் தாக்குன்னு கத்தி எடுத்து கழுத்துல வச்சுக்கிட்டாரு, தன்னோட கழுத்துல. இங்க பார், இப்ப நீ வரல, அவ்வளவுதான். நீ ஏதோ சிங்க தலை, உடம்பு மனுஷமா இருக்குமா, ஏகப்பட்ட கை இருக்குமா, வில்லு சக்கரம் சங்கு எல்லாம் வச்சிருப்பியான், கதாயுதம் வச்சிருப்பியான், கத்தி வச்சிருப்ப, என் கண்ணு முன்னாடி நீ வந்தானே எங்க இருந்தாலும். அந்த வேத விற்பனர் பொய் சொல்ல மாட்டார். அவர் பெரிய படிப்பாளி, அவர் அந்த காலத்து ஆளு, படிச்சதை எல்லாம் படிச்சவங்களை எல்லாம் நம்பினாலு. வரல கழுத்தை இங்கே அப்படியே அறுத்துருவேன்ட்டார். இந்த இடம் வந்து ரொம்ப முக்கியமான இடம் இந்த இடம். ஏன்னா கரோடிட் ஆர்டரி, பெரிய ரத்த குழாய், சுத்த ரத்த குழாய், பெரிய அசுத்த ரத்த குழாய், பெரிய நரம்பு, மூணு இந்த இடத்துல போகுது. கொஞ்சம் இங்கே வந்துட்டோம்னா இதுதான் மூச்சு குழாய், பக்கத்திலே உணவு குழாய் எல்லாம் இருக்குது. ஆம், இந்த இடம் அறுத்தோம்னா உடனே உயிர் போயிடும். வேற எங்க அறுத்தாலும் தப்பிச்சிடலாம். அதுக்குதான் கழுத்தை அறுக்கிறது. ஏன்னா கழுத்துல அதான் திரும்பவும் சொல்றோம், இந்த இடம் முக்கியமான உறுப்புகள் இருக்கு. மூளைக்கு போற ரத்த குழாய் இங்கதான் இருக்குது. ஆம், அப்புறம் என்ன பண்றது? வேடன் மிரட்டுறான், உண்மையான வேடன் அவன். என்ன வரலன்னா கழுத்தை அறுத்துருவான், உறுதி, அது தெரியும் நரசிம்மருக்கு. வந்துட்டார் நரசிம்மர். எப்பா நான் தான்ப்பா நரசிம்மர். ஐயோ எப்பா நீதானா? ஆமாமா, சிங்க தலை உடம்பு எல்லாம் கத்தி வேலு சக்கரம் சங்கு எல்லாம் வச்சிருக்க, சந்தோஷம், உன்னை நான் பார்த்துட்டேன்னு போய் சொல்லிட்டு வந்துடுறேன்ட்டான். போய் வேத விற்பனர்கிட்ட சொன்னா நம்ப மாட்டாங்கிறார் அவர். நரசிம்மரை பாத்தியா, முன்னாடி வந்தாரா? அப்புறம் யோசிச்சு பார்த்தா அப்பதான் தெரிஞ்சுதான் அந்த ஞானிக்கு முழுமையான நம்பிக்கை, மூட நம்பிக்கை. எல்லாரும் சொல்றாங்க பக்திங்கிறது மூட நம்பிக்கை. நம்பிக்கையே மூடத்தனம் தானேங்க. நாளைக்கு பார்க்குறோன்னு சொல்றோம், நம்பிக்கை என்ன உறுதி இருக்கு? நாளைக்கு உனக்கு பணம் அனுப்பி வைக்கிறேன், நாளைக்கு கல்யாணத்துக்கு கட்டாயம் வந்துடுறேன், நடக்கும்னு என்ன நம்பிக்கை இருக்கு? துங்கையிலே வாங்குகிற மூச்சு சுழி மாறி போனாலும் போச்சு, இன்றிருப்பார் நாளை இல்லை என்கிற பெருமை படைத்தது இந்த உலகம். அப்புறம் ஆனா பேசுறோம்ல, அப்ப நம்பிக்கையே மூடத்தனம் தான். அப்புறம் என்ன அதுல போய் மூட நம்பிக்கை? பக்திங்கிறது மூட நம்பிக்கை தான். இல்லை இல்லையா? இல்லை சொல்லலை, மூட நம்பிக்கை தான். ஆனா எல்லா நம்பிக்கையுமே மூடத்தனமானது தான். அப்படி மூட நம்பிக்கை பக்தியோட பல பேர் பூ கட்டிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வேதம் தெரியாது, இன்னிசை மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் தெரியாது, பாட்டு பாட தெரியாது. ஆனா அவங்களுக்கு பிரார்த்தனை இருக்கு. அப்படி ஒரு கூட்டம் இருக்கு, அவங்களும் உட்காந்துட்டு இருக்காங்க. சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால், பூவும் கிடையாது, கட்டவும் தெரியாது, தலைக்கு மேல இப்படி கை கூப்பி வச்சிருக்காங்க. சென்னினா தலை, சென்னிமலை, மலைக்கெல்லாம் தலை மலை சென்னிமலை. அங்கதான் கந்தர் சஷ்டி கவசம் அரங்கேறியதுங்கிறாங்க. சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால், தலைக்கு மேல கை கூப்பி சில பேர் கும்பிடுறாங்க. இத்தனை பேர் உட்காந்துட்டு இருக்காங்க. திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே, என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும், என்னையும் கூப்பிட்டு அருள் செய்யு. ஏன்னா உன்னுடைய அருள் பார்வை இருந்தா நல்லது நடக்கும், கெட்டது தடுக்கப்படும். எங்களுக்கு அநியாய ஆசையெல்லாம் கிடையாது, நியாயமான ஆசை, அவ்வளவுதான். அதுல வருகிற தடைகளை தாங்க முடியல இந்த காலத்துல, இல்லையா? சொத்துக்காக அம்மாவை மகனும் மகனை அம்மாவும் கொல்லுகிற அகோரமான விஷயங்கள் எல்லாம் நடக்கின்றன. செய்தித்தாளை பிரித்து பார்த்தால் பயமா இருக்கு. ஹரார் பிலிம், ஹிச்காக்னு ஒரு டைரக்டர் பயங்கரமான திகில் படம் எடுப்பாராம். அது என்ன போய் திகில் படம், தினத்தந்தியிலையும் தின மலர்லையும் வராத திகில் படமா சினிமாவில் வருது. ஜெயகாந்தன் ஒரு தடவை சொன்னார், சினிமா பார்த்து நம்ம என்னங்க கெட்டு போறது, நம்மளை பார்த்து சினிமா கெடாம இருந்தா சரி, நம்மகிட்ட இருந்தானுங்க சினிமா போகுது, சினிமாவில இருந்து நம்ம வரலங்கன்னாரு. அந்த மாதிரி எத்தனையோ பிரச்சனை எதிர்பார்க்க முடியும், கற்பனையே பண்ணி பார்க்க முடியாத பிரச்சனையெல்லாம் வருது அப்படிங்கிறான் இல்லைங்களா? பார்க்குறோம்ல, விடுதியில கல்லூரியில ஒரு ரூமுக்கு 2 பசங்க 3 மாசம் கழிச்சு நாங்கள் 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறோம்னு வராங்க. இது என்ன அது? இப்படியெல்லாம் சிரிப்பாகவும் சிக்கலாகவும் வருது இல்லை. இதுக்கு என்ன பதில் சொல்றது? இதை அங்கீகரிக்கணுங்கிறாங்க ஒருத்தர். இப்படியெல்லாம் நடக்கிற பொழுது இறைவனே சிவபெருமானே, எதிர்பார்க்க முடியாத மனவலிகளை எங்களுக்கு தந்து விடாதே. அந்த அளவிற்கு பாவம் செஞ்சாதானே அந்த வலி வரும். பாவத்தை செய்கிற போதே தடுத்துரு. இப்ப நல்ல பக்தியினுடைய சிறப்பு என்னன்னா, கெட்ட காரியத்தை நமக்கு தெரியாம நல்ல காரியம் நினைச்சு செய்ய ஆரம்பிக்கும் போதே இறை சக்தி வந்து தடுத்துரும். ஆமா, எல்லாருடைய வாழ்க்கையில அந்த அனுபவம் இருக்கும். இல்லைங்க எனக்கு சகனம் ஆயிடுச்சு, வேணாங்க இந்த பொண்ணு, இல்லைங்க இந்த தொழில் சரியா வராது, எனக்கு சகனம் காட்டிருச்சு. அதுக்கு தானே குலதெய்வத்துக்கிட்ட போய் வாக்கு கேட்குறாங்க. எல்லா ஜாதகம் பார்த்த பிறகும் நாங்களே சொல்லுவோம், எங்ககிட்டே பொருத்தம் பார்க்க வருகிற பொழுது நாங்கள் சொல்லியிருக்கோம், பொருத்தம் பார்த்த பிறகு குலதெய்வத்துக்கிட்ட வாக்கு கேட்டுருங்க. என்னதான் ஜோசியர், நாங்கள் பெரிய ஜோசியர் நீங்கள் நினைச்சாலும் சரி, குலதெய்வத்துக்கிட்ட போய் வாக்கு கேட்டுட்டாதான் சரியா வரும். எனவே இத்தனை பிரச்சனைகள் இருக்கிறன, நீ எல்லோருக்கும் அருள் செய்கிறவன், அதுதான் சிறப்பு. இப்போ நீங்கள் பெரிய மளிகை கடைக்கு போனீங்கன்னா 5 ரூபாய்க்கு உப்பும் வாங்கலாம், 5000 ரூபாய்க்கு பொருளும் வாங்கலாம், எல்லா பொருளும் இருக்கும். அந்த மாதிரி தான் சிவபெருமான். அவர் ஒரு சூப்பர் மார்க்கெட். அவர் எல்லா விலைக்கும் குறைஞ்ச விலையில் உள்ள பொருளும் கிடைக்கும், அதிக விலையுள்ள பொருளும் கிடைக்கும். 5 ரூபா பேனாவும் கிடைக்கும், 5000 ரூபா பேனாவும் கிடைக்கும், 500 ரூபா பேனாவும் கிடைக்கும். ஆம், எனவே அப்படிப்பட்ட சிவபெருமானை பிரார்த்தனை செய்கிறோம். அதான் அதனுடைய சிறப்பு. இதுல கல்வி கற்றவன், கல்லாதவன், படிச்சவன், படிக்காதவன், பணக்காரன், ஏழைங்கிற பாகுபாடே சிவபெருமான் கிடையாது. எல்லாரும் சொல்லுவாங்க பாகுபாடு கிடையாது அப்படின்னு வாயில தான் சொல்லுவாங்க. ஆம், ஆனா உண்மை அதுவா? கிடையாது. இல்லை, ஜனாதிபதியும் குடிமகனும் ஒண்ணு, 2 பேருக்கும் ஒரே ஓட்டு. ஆமா, குடிமகனை ஜனாதிபதி நினைச்சா அடுத்த வினாடி பார்த்துடலாம். குடிமகன் ஜனாதிபதியை பார்க்க முடியுமா? சொல்லுங்க, முடியுமா சொல்லுங்க. எனவே அப்படி பொய்யாக இல்லாமல் நிஜமாகவே நீ வேலை செய்து எங்களுக்கு தருகிறவன். என்னையும் ஆண்டுகொள், எனக்குள் வா, என்னுள் புகுந்து கொள். எனக்குள்ள புகுந்துட்டேன்னா, எனக்குள்ள வந்துட்டேன்னா இது ஒரு நல்ல பேய் மாதிரி, நல்லதை செய்ய விடும், கெட்டதை தடுத்துரும். அது போதுமே எங்களுக்கு. இது நல்லது, இது கெட்டது, இந்த பொண்ணு வேண்டாம், இந்த பையன் வேணாம், இந்த தொழில் வேணாம், இந்த வீடு வேணாம் அப்படின்னு எங்களுக்கு தெளிவை கொடுத்துரு. வெளிநாடு போகலாமா வேண்டாமா? எத்தனை பேர் வெளிநாடு போய் பணமாக வெளிநாட்டிலிருந்து வரும்னு பார்த்தா பிணமாக வருகிறார்கள். பார்க்குறோம்ல, தெரிஞ்சிருந்தா தப்பிச்சிருக்கலாமே, இந்த பணம் போது நினைச்சிருக்கலாமே என்றெல்லாம் வலிகள் எங்களுக்கு இருக்கின்றன. எனவே சிவபெருமானே காப்பாற்று என்று கேட்கலாம். நன்றி, வணக்கம்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உதயம் நேச்சுரல்ஸ் தரமான இயற்கை பொருட்கள் உங்கள் இல்லங்களை தேடி.